என்ன பாஷா பாய், ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டிங்களா? பேப்பரை கொடுங்க. என்னப்பா மான் இருக்கு, சண்டை போடுற போஸ்ல பையன் நிக்கிறான். ஓ, புள்ளி மான் சண்டையோ?
இல்ல, கவரிமான் சண்டை. இது மானு, இது கராத்தே, ரெண்டு சேர்த்தா மான் கராத்தே. உங்களுக்கு வாத்தியாரோட கொடுத்த மட்டும் என் கண்ணுல பட்டா அவன் கைய பிடிச்சி நெருக்கு நெருக்குன்னு கடிச்சு விடுவான்.
சரி சரி விடு தம்பி, உனக்கு 100க்கு 100. நெக்ஸ்ட் நீ வா. என்ன தம்பி, சாவி இருக்குது, 3 இருக்குது. ஓ, சாவி 3ஆ?
சார், இப்படி ஒரு மக்கு வாத்தியார நான் எங்கேயுமே பார்த்ததே இல்லை சார். எல்கேஜி யூகேஜி படிக்கிற குழந்தைங்க கூட இதை பார்த்தோன்னே கரெக்டா கண்டுபிடிச்சிரும். இது சாவி, இது திரி, ரெண்டு சேர்த்தா சாவி திரி.
சரா சரா தம்பி, கோவப்படாத, உனக்கும் 100க்கு 100. நெக்ஸ்ட். ஆ, கண்டுபிடிச்சிட்டேன். இது பையி, இது சைக்கிள், ரெண்டு சேர்த்தா by cycle.
Sir super sir, வேற லெவல் சார் நீங்க. காய்ஸ், எங்க சாரை பாராட்டுற விதமா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கே போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல குட் சார் அப்படின்னு கமெண்ட் பண்ணி விடுங்க.